சிவாலயத்தில் நாம் கண்டுகொள்ளாமல் நகரும் இடங்கள் பல பல உள்ளன. இவருக்கும் தான் கார்த்திகை திருநாள் கொண்டாடப்படுகின்றது என்பது உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் நினைக்கின்ற மாதிரி கார்த்திகை என்பது முருகனுக்கு மட்டும் உகந்த நாள் அல்ல. சிவாலயத்தை வலம் வரும்போது மூலவரின் கருவறைக்கு பின்னே மேற்கு நோக்கி அமைந்திருப்பவர் லிங்கோத்பவர். இவருக்கும் தான் கொண்டாடப்படுகின்றது. ஒரு முறை விஷ்ணு பிரம்மா இருவருக்கிடையே தங்களுக்குள் யார் பெரியவர் என சச்சரவு வரவே இருவரும் சிவனிடம் சென்று தங்களில் யார் பெரியவர் என நீங்கள் கூறுங்கள் என கேட்க, அதற்கு சிவபெருமான் ஜோதி வடிவமாய் விண்ணுக்கும் மண்ணுக்கும் பிரம்மாண்டமாய் எழுந்து நின்று தன்னுடைய அடியையும் முடியையும் முதலில் யார் கண்டு வருகிறீர்களோ அவரே பெரியவர் என சிவன் சொல்லிவிடுகின்றார். விஷ்ணு வராக அவதாரம் எடுத்து மண்ணை குடைந்து கீழே செல்கின்றார். பல ஆண்டுகள் கழித்து தங்களுடைய அடியை என்னால் காண முடியவில்லை என்ற இயலாமையை சொல்லி சிவனிடம் சரணடைகின்றார். அன்னப்பறவையாகி விண்ணுலகம் சென்று பிரம்மா பல ஆண்டுகள் கழித்து வழியில் வரும் தாளம்புவை காண்கின்றார். நீ எங்கிருந்து வருகின்றாய் என பிரம்மா கேட்க, தாளம்புவிடம் தாளம்பு அதற்கு இந்த நான் சிவனுடைய தலையிலிருந்து வருகின்றேன், அது அவருடைய தலை இன்னும் எவ்வளவு தூரம் என்று பிரம்மா கேட்க, நானே நாற்பதாயிரம் ஆண்டுகளாக கீழ்நோக்கி வந்து கொண்டிருக்கின்றேன் என்று தாளம்பு கூற பிரம்மா அதிர்ந்து போனார். நான் உன்னை தலையிலிருந்து எடுத்ததாக சிவனிடம் சொல் என்று பிரம்மா கட்டளையிட இருவரும் சிவனிடம் பொய்யுரைக்கின்றனர். பொய்யுரைத்து மாற்றிக் கொள்கின்றனர். கோபம் கொண்ட சிவபெருமான், பிரம்மா, உனக்கு பூலோகத்தில் பக்தர்களே இருக்க மாட்டார்கள், உனக்கு ஆலயங்கள் எங்கும் இருக்காது என்று கூறுகின்றார். தாளம்பூ, இனி உன்னை யாரும் எனது பூஜைக்கு பயன்படுத்த மாட்டார்கள் என இருவருக்கும் சாபமிடுகின்றார். உண்மையை உரைத்த விஷ்ணு, உனக்கு எனக்கு நிகரான ஆலயங்கள் பூலோகத்தில் இருக்கும் என அவருக்கு ஆசி வழங்குகின்றார். இந்த நிகழ்வு நடந்த இடம் திருவண்ணாமலை இதுவரை உங்களுக்கு தெரியும். அதற்கு பின் இறையனார் ஜோதி வடிவமாக விஸ்வரூபம் எடுத்த நிகழ்வே கார்த்திகை திருநாள் என கொண்டாடப்படுகின்றது. இந்த நிகழ்வை நடத்திய சிவபெருமான் தான் லிங்கோத்பவர் என வணங்கப்படுகின்றார். பெரும்பாலும் மன்னர்கள் கட்டிய ஆலயங்களில் மட்டுமே லிங்கோத்பவர் வைத்து கட்டப்பட்டிருக்கும். சிவாலயத்தில் லிங்கோத்பவர் இருக்க சில விதிமுறைகள் உண்டு. புதிதாக கட்டப்பட்டிருக்கக்கூடிய சிவாலயத்தில் லிங்கோத்பவர் இருப்பது அரிதிலும் அரிது. அதாவது லிங்கோத்பவர் இருக்கும் சிவாலயங்கள் மிக மிக பழமையான சிவாலயமாகும். சிவாலயம் சென்று வேண்டும் போது விரைவில் அது பலிக்க லிங்கோத்பவரிடமும் அதே வேண்டுதலை சொல்ல வேண்டுமாம். அப்படி சொன்னால் வேண்டுதல் மிக விரைவில் நிறைவேற்றப்படுமாம். அதனால் நீங்கள் உங்களது வேண்டுதலையும் லிங்கோத்பவரிடமும் வையுங்கள். ஓம் நம சிவாயா. சம்போ மகாதேவா. திருச்சிற்றம்பலம். அம்மையப்பன் திருவடிகள் போற்றி போற்றி.